Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஏழு, இறை வசனம் மூன்று. பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசில். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து கூறும் இறை வார்த்தையின்படி, பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் கொடுக்கும் பரிசு. ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்து குழந்தை வரத்தை கொடுக்கிறார். வேதனை வரும் முன்னே சீயோன் பிள்ளை பெற்றாள், பிரசவ நேரம் நெருங்கும் முன்னே ஆண்மகவை ஈன்றாள் என்ற வார்த்தையின்படி இந்த நாளில் நாம் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக இந்த நாளை நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அநேகருக்கு நம் வேதத்தில் வாசிக்கும் போது குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல்ல ராகேலை ஆண்டவர் நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தாள். தேவன் அவள் நிந்தையை அகற்றிவிட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல அன்னாள் என்பவரை நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் அவளுடைய சக்களத்தியான பெனினா ஒவ்வொரு நாளும் அவளை துன்புறுத்தி வந்தாள். அதனால் அன்னா அழுது கொண்டே இருந்தாள். தன்னுடைய கணவன் அவளுக்கு ஆறுதல் கூறியும் அவளால் ஆறுதல் பெற முடியவில்லை. அவள் ஆண்டவர் திருமுன் வந்து மனம் கசந்து அழுதி பொருத்தனை பண்ணி வேண்டிக் கொண்ட போது அவளுடைய மனபாரம் நீங்கியது. ஆண்டவர் ஏற்ற காலத்தில் அவளை நினைத்துள்ள போது ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். முதிர் வயதில் கருவுற இயலாதவர் என்று அழைக்கப்பட்ட எலிசபெத்துக்கு ஆண்டவர் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். ஆபிரகாம் சாராள் முதிர் வயதில் இருந்தபோது அவர்களுக்கும் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த நாளில் அநேகர் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி விரும்பி ஆண்டவர் பாதத்தில் நாம் வந்து நிற்கிறோம். நிச்சயமாக ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, பேறுகாலத்தையை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ என்கிறார் ஆண்டவர். மகப்பேறுக்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனோ என்கிறார் உன் கடவுள்.
ஆம், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்ப்பத்தின் கனி அவரால் வரும் சுதந்திரம். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு குழந்தை வரத்தை கொடுக்க காத்திருக்கிறார். நாம் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் பாதத்தில் இந்த நாளில் யாரெல்லாம் அந்த குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் நாம் நினைவு கூர்ந்து ஜெபிக்க இருக்கிறோம். இதை நம்ம வேதத்தில் வாசித்தது போல இந்த சாராளை நினைவு கூர்ந்த தகப்பன், எலிசபெத்தாமாலை நினைவு கூர்ந்த தகப்பன், ராகேலை நினைவு கூர்ந்த தகப்பன், அன்னாளை நினைவு கூர்ந்த தகப்பன், ரெபேக்காலை நினைவு கூர்ந்த தகப்பன், அநேகருக்கு ஆண்டவர் ஜெபித்து ஜெபித்து அந்த குழந்தை வரத்தை பெற்றுக்கொண்டார்கள். அது போல இந்த நாளில் யார் யாரெல்லாம் இந்த குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் இந்த வார்த்தைகளை வைத்து ஜெபிக்கும்போது, ஆண்டவரே ஒருவரால் மாத்திரமே இந்த கர்ப்பத்தை தடை கர்ப்பத்தை கொடுக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் பாத்திர நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். பேறுகாலத்தை உண்டாக்கிய நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ என்கிறீர்களே ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற உன் பிள்ளைகளுக்கு அந்த கர்ப்பத்தின் கனியை நீர் ஆசீர்வதித்து தரும்படியாய் உன்னோட கரங்களில் பிள்ளைகளை நாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாளில் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா இந்த நாளில் யார் யாரெல்லாம் அந்த குழந்தை வரம் வேண்டி ஆண்டவரே உடைய பாதப்படியில் வந்து நிற்கிறார்களோ அப்பா, அந்த பெற்றோர்கள் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா, தம்பதிகள் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கோட்டு கேட்டு ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகள் ஆண்டவரே, பிறருக்காக ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, கர்ப்பத்தின் கனி உம்மால் ஒரு சுதந்திரம் சுவாமி, மனம் இறங்கி ஆண்டவரே பிள்ளைகளுக்கு அந்த கர்ப்பத்தின் கனியை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த நாளில் யார் யாரெல்லாம் என்னென்ன விண்ணப்பங்களோடு உடைய பாதப்பட வந்து நிற்கிறார்களோ எல்லா விதமான தடைகளையும் நீர் நீக்கி போட்ட ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலப்படுத்தி காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தரும்படியாக கூட ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.